தரையோர் புகழும்படி தந்திரமா புரிவோர் புனியம் பலியாது அதுபோல் தரை மீனினையே கருதும் தவமும் விரைவாயிருமோ மிளிர் வேல் மணனே. தரை மீனினையே கருதும் தவமும் விரைவாயிருமோ மிளிர்வேல் மணனே. மிளிர்கின்ற ஒளிமிக்க வேலை கையிலே ஏந்திய மன்னவரே, இந்த உலகத்திலே புண்ணியம் பெற வேண்டும் என்பதற்காக சில செயல்களை செய்கின்றார்கள். எதை செய்தாலும் இதிலே புண்ணியம் வருமா, இதிலே புண்ணியம் வருமா என்று கருதி பல்வேறு செயல்களை செய்கின்றார்கள். ஆனால் அவையெல்லாம் பசு புண்ணியமாக போகுமே தவிர பதி புண்ணியமாக ஆகாது. எனவே பலரும் தம்மை புண்ணியவான் என்று சொல்லுவதற்கும் புகழ் பெறுவதற்குமே நல்ல காரியங்களை செய்து வருகின்றார்கள். ஆனால் அவையெல்லாம் அதற்குரிய பயனை தந்துவிட்டு நின்று போய்விடும். ஆனால் இந்த பூமியிலே நின்னையே கருதுகின்ற தவமும் அவ்வாறு வீணாகி போய்விடுமோ? வழிபாடுகள் புண்ணியத்தை கருதி செய்யப்படுகின்ற பொழுது அந்த புண்ணியத்தின் பயன்களை தந்த பிறகு அவை அந்த அளவிலேயே கெட்டுப்போகும். ஆனால் தவம் என்று சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறதே, இந்த தவத்தை செய்கின்ற பொழுது அதற்குரிய பலனை தந்த பிறகும் கூட அது கெட்டுப்போகாமல் அப்படியே இருக்கும். எப்படி என்று சொன்னால், உதாரணமாக இப்பொழுது நாம் ஈட்டுகின்ற பொருளை வங்கியிலே சேமிப்பு கணக்கில் போட்டு வைத்தோம் என்றால் அது அப்படியே இருக்கும். ஆனால் நாம் எடுத்தோம் என்று சொன்னால் எடுக்க எடுக்க அந்த பணமானது குறைந்து கொண்டே வரும். நம்முடைய அனுபவத்தை அதிலே பெறுவதற்குரிய நிலையிலே அதனுடைய நிலை குறைந்து கொண்டே வந்து முழுவதுமாக எடுத்து விட்டோம் என்றால் அது நில் பேலன்ஸில் வந்து நிற்கும். இது சேமிப்பு கணக்கு போல. ஆனால் இதை நிரந்தர வைப்பிலே வைத்தோம் என்று சொன்னால் நிரந்தர வைப்பிலே பிரின்சிபல் என்று சொல்லக்கூடிய முதல் அப்படியே இருக்க, அதனுடைய இன்ட்ரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய வட்டி அது தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வட்டியை அனுபவிக்கலாம், ஆனால் முதல் அப்படியே இருக்கும். அதுபோல சைவத்திலே தவம் என்பது இருக்கிறதே, அந்த தவத்தை செய்கின்ற பொழுது அதற்குரிய பலனை அனுபவித்தாலும் தவம் கெட்டு போகாமல் அப்படியே நிற்கும். அதனால் சரியையிலே நிற்கிறவர்கள் சரியையின் பயனை அனுபவித்த பிறகு சரியை அப்படியே நின்று கிரியைக்கு செல்வார்கள். கிரியையின் பயனை அனுபவித்தவர்கள் கிரியை அப்படியே இருந்து அதனுடைய பயனாக அவர்கள் யோகத்திற்கு செல்வார்கள். எனவே தவம் கெடாத பயனை தரும். ஆனால் பசு புண்ணியம் பயனை தந்துவிட்டு கெட்டுப்போகும். இதை மிக அற்புதமாக சுவாமிகள் இரண்டிற்கும் இருக்கக்கூடிய அந்த வேறுபாடுகளை குறிப்பிடுகின்றார். தரையோர் புகழும்படி தந்திரமா புரிவோர். இந்த உலகத்திலே இருக்கிறவர்கள் புகழ்வதற்காக தந்திரமாக என்று சொன்னால் பசு புண்ணியம் ஈட்டுவதற்காகவே அந்த காரியங்களை அவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் அந்த பசு புண்ணியம் பதி புண்ணியமாக பலியாது. அதுதான் புண்ணியம் பலியாது என்று சொன்னால் அது பசு புண்ணியமாக இருந்து பயன் தந்து கெட்டுப் போகுமே தவிர பதி புண்ணியமாக அது ஆகாது. அதுபோல் தரைமீ நினையே கருதும் தவமும், தவம் என்றால் சிவத்தையே கருதுதல், தன்னுடைய இச்சை ஞானம் கிரியை என்று சொல்லக்கூடிய மூன்றையும் சிவத்திலே பதிவித்தல். அப்படி செய்கின்ற தவமும் விரைவாய் இருமோ, அது கெட்டு போகுமோ மிளிர்வேல் மனனே என்று கேட்கிறார்.
தரையோர் புகழும்படி, தரையோர் புகழும்படி தந்திரமா புரிவோர் புண்ணியம் பலியாதது போல் தரை மீனினையே கருதும் தவமும் விரைவாய் இருமோ, விரைவாய் இருமோ மிளிர்வேல் மனனே.
தரையோர் புகழும்படி.